ஆண்டவரே கர்த்தாவே சோத்திரம் சோத்திரம் ஆண்டவரே கர்த்தாவே ஹல்லேலூயா ஏசப்பா. இந்த நாளிலும் ஆண்டவரே இந்த நேரத்தை கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா, கோடி கோடி நன்றி ஏசப்பா. இந்த நாளிலும் ஆண்டவரே அப்பா அந்த ஜெப விண்ணப்பத்தை தேவனுக்கு கொடுத்ததுக்காக மகா இரக்க கிருபை உள்ள தேவனே அப்பா இயேசு ராஜாவே உமக்கு சோத்திரம் ஏசப்பா. ஏசப்பா ஏசப்பா வேத வசனத்தை வைத்துக்கொண்டு ஜெபிக்க வந்திருக்கோம் ஏசப்பா. இந்த நாளிலும் ஆண்டவரே கொடுக்கப்பட்ட ஜெப குறிப்பு ஆண்டவரே இயேசுவின் ரத்தத்தினால் ஆண்டவரே பா ஜெபிக்க வந்திருக்கோம் ஏசப்பா. இயேசுவின் ரத்தம் ஆண்டவரே ஜெபம் ஆண்டவரே செய்ய வந்திருக்கோம் ஏசப்பா. அந்த விண்ணப்பத்தை உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஏசப்பா. ஏசப்பா ஆண்டவரே அப்பா எபேசியர் ஆண்டவரே ரெண்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தை சொல்லுது போல கர்த்தாவே ஏசப்பா இந்த வார்த்தையை ஆண்டவரே நாங்கள் சொல்ல ஆண்டவரே ஜெபிக்க வந்திருக்கோம் ஏசப்பா. வார்த்தை வைத்து ஜெபிக்க வந்திருக்கோம் ஏசப்பா. ஏசப்பா இந்த வசனத்தில் ஆண்டவரே முன்ன முன்னே தூரமாய் இருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் ரத்தத்தினால் சமீபமாய் இருக்கிறீர்கள். ஹல்லேலூயா ஏசப்பா, ஹல்லேலூயா ஏசப்பா. ஆண்டவரே உங்கள் ரத்தத்துக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா அநேக பேர் ஆண்டவரே வியாதியால் ஆண்டவரே அப்பா ஆண்டவரே அநேக பேர் ஆண்டவரே கஷ்டப்படுங்க ஏசப்பா. அவங்களுக்கு பூர்ண சுகத்தை கர்த்தாவே நீங்கள் தரும்படியாக உங்கள் விலையேற பெற்ற ரத்தத்தை அவங்க மேலே தெளிக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. எத்தனையோ உலகத்தில் இருக்க எத்தனையோ பேர் வியாதியால் ஆண்டவரே அப்பா ஒவ்வொரு நாளும் மருந்து மாத்திரை எடுத்துக்கொண்டு கஷ்டப்பட்டு இருக்க ஒவ்வொருத்தர் ஆண்டவரே நோயாளி பேஷண்ட் மேலேயும் கர்த்தாவே உங்கள் இரக்க கிருபை ஆண்டவரே உங்கள் ரத்தத்தை அவங்க மேலே தெளிக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. சுகத்தை அளிக்க வல்லமை அவங்களுக்கு தாங்க ஏசப்பா. ஏசப்பா உங்கள் ரத்த இயேசுவின் ரத்தத்தினால் அவங்களை கழுகி சுகத்தை தரும்படியாக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஏசப்பா எத்தனையோ பேர் மரண படுக்கையில் இருக்கிறாங்க ஏசப்பா. அவங்களுக்கு ஆண்டவரே அப்பா மரணத்தை ஆண்டவரே அணுகாதபடி கர்த்தர் பாதுகாக்க ரத்தமாக இருக்கட்டும் ஏசப்பா. ஏசப்பா எத்தனையோ பேர் ஆண்டவரே பிசாசின் கட்டுகளை இருக்கிறாங்க ஏசப்பா. ஏசப்பா அந்த கட்டுகளிலிருந்து ஆண்டவரே பூர்ண ஆண்டவரே விடுதலை தரும்படியாக உங்க ரத்தத்தினால ஆண்டவரே கட்டளை இடுகிறோம் கர்த்தாவே. இந்த நாள் ஆண்டவரே யாரெல்லாம் பிசாசு பிடியிலே ஆண்டவரே பில்லி சூனியம் எல்லா கட்டுகளும் இயேசுவின் ரத்தத்தினால் ஆண்டவரே விடுதலை ஆக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஏசப்பா ஏசப்பா உங்க விலை விலையேறப்பட்ட ரத்தத்தினால் அவங்கள கழுகுங்க ஏசப்பா. எத்தனையோ பேர் பாவத்தில் இருக்கிறாங்க ஏசப்பா. ஏசப்பா பாவத்திலிருந்து விடுதலை தர கர்த்தாவே உங்க ரத்தத்தை ஆண்டவரே தெளிக்கிறோம் ஏசப்பா. விசுவாசத்தினால கேட்கிறோம் ஏசப்பா. எத்தனையோ குடும்பங்கள் ஏசப்பா அழிந்து கொண்டிருக்காங்க ஏசப்பா. ஏசப்பா தவறான வழியில போகிறாங்க ஏசப்பா. ஒவ்வொரு ஆண்டவரே அப்பா குடும்பத்தின் மேலே கர்த்தரோட ரத்தம் ஆண்டவரே இருக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. உங்க விலையேற பெற்ற ரத்தத்தை ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பத்து வாசல்லையும் கர்த்தாவே ஒவ்வொரு குடும்பத்தின் மேலே ஆண்டவரே அப்பா இருக்கிற நபர் மேலேயும் கர்த்தாவே நீங்க பாதுகாக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் வாலிபர் பிள்ளைகளையும் ஆண்டவரே ஏசப்பா ஆண்டவரே உங்க ரத்தத்தினால் ஆண்டவரே மூடும்படியாக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. இச்சையின் கண்களிலிருந்து விலக்கி காக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. எத்தனையோ பேர் ஆண்டவரே வாகனத்தில் ஆண்டவரே அப்பா போக போகும்போது வரும்போது எத்தனை தீங்குகள் ஆண்டவரே சந்திக்கிறாங்க ஏசப்பா. ஒவ்வொரு வாகன ஓட்டிகளையும் ஆண்டவரே உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்கிற ஏசப்பா. உங்கள் விலையேற பெற்ற ரத்தத்தினால் அங்கே ஆண்டவரே வாகனத்தை பாதுகாத்து ஆண்டவரே செல்லும்படியாக ஜெபிக்கிற ஏசப்பா. இயேசுவின் ரத்த ஜெயம் ஒன்று என்று கர்த்தாவே அவர்களை அறிந்து கொள்ளும்படியாக உங்கள் ரத்தத்தை ஆண்டவரே அப்பா உங்களை வாகனத்தின் மேலே ஒவ்வொரு வாகனத்தின் மேலே கர்த்தாவே கிருபை இருக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. எத்தனையோ பேர் ஆண்டவரே தொழில் செய்துட்டு இருக்காங்க ஏசப்பா, வேலை வேலை செஞ்சுட்டு இருக்காங்க ஏசப்பா. ஏசப்பா அவங்களோட எல்லாம் செழிப்பாக்க ஆண்டவரே உங்கள் ரத்தத்தை ஆண்டவரே கர்த்தாவே எல்லாம் ஆண்டவரே உங்கள் ரத்தத்தினால் ஆண்டவரே அவங்களுக்கு செழிப்பு தரும்படியாக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. சிலுவையில் சிந்தின அந்த ரத்தம் ஆண்டவரே ஒவ்வொரு பிஸ்னஸ் மேலேயும் ஆண்டவரே கர்த்தர் இருக்கும்படியாக கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஏசப்பா ஒவ்வொருத்தர் மேலேயும் ஆண்டவரே அப்பா போகும்போதும் வரும்போதும் கர்த்தாவே பாதுகாக்கும்படியாக ஆண்டவரே அப்பா பெற்றோர்களையும் ஆண்டவரே அப்பா வாலிப பிள்ளைகளையும் ஆண்டவரே சிறு பிள்ளைகளையும் ஆண்டவரே முதியோர்களையும் ஏசப்பா ஆண்டவரே ஒவ்வொரு நேரத்திலும் ஆண்டவரே அப்பா அவங்க ஏசப்பா அவங்க ரத்தத்தை கொண்டு ஆண்டவரே அவங்களுக்கு ஆண்டவரே காக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவர் ஏசப்பா ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே போகிற வழியில ஏசப்பா தூதர்களை விட்டு காக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. தேவன் அப்படியாக ஆண்டவரே அவங்களுக்கு ஆண்டவரே அப்பா உலகத்தில் இருக்க அனைத்து மக்களையும் ஆண்டவரே கிறிஸ்து இயேசுக்குள்ள நடத்த கர்த்தாவே உங்க ரத்தத்தினால் அவங்கள ஆண்டவரே மூடி மறைக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஏசப்பா அவங்க விசுவாசத்துல நடக்க கர்த்தாவே அவங்க கண்களை கர்த்தாவே அப்பா விசுவாச பிரகாரம் நடக்க கர்த்தாவே ஆவிக்குரிய வளர்ச்சி ஆண்டவரே உங்க ரத்தத்தினால் ஆண்டவரே அப்பா அவங்களுக்கு தரும்படியாக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. அப்படியாக இந்த நாள் ஆண்டவரே கர்த்தாவே ஏசப்பா விலையேற பெற்ற ரத்தத்துக்காக ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பத்தையும் மேலும் ஏசப்பா அனலாகும் அக்னியாகும் கர்த்தாவே அப்பா இருக்கும் கிருபை செய்பாடுயாக ஜெபிக்கிறோம் ஏசப்பா.
இந்த கதவெல்லாம் சாத்தலாம்ல மேடம், ஏசி போடலன்னா.
தேவன் அப்படியாக இந்த நாள் ஆண்டவரே ஜெயத்தை கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா. ஒவ்வொரு வியாதியும் ஆண்டவரே இயேசு ரத்தத்தினால் ஆண்டவரே விலகுனதுக்காக நன்றி ஏசப்பா.
ஏன் ஏசி போட்டா கதவு லாக் பண்ணிக்கலாம்ல.
ஒவ்வொருத்தரும் குடும்பத்தையும் பாதுகாத்ததுக்காக நன்றி ஏசப்பா.
இந்த தலைகாணி எடுமா, தலைகாணி அந்த பக்கம் வை.
இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவர் ரத்தத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.